Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. வலைப்பேச்சில் இப்போ லேட்டஸ்டான வீடியோவில் நீங்கள் போய் பார்த்தா தெரியும். லாஸ்ட் ஒரு 2 to 3 டேஸ்க்குள்ள ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. அதில் வந்து ரத்னகுமார் அவர்களுடைய நிலைமை இப்போ எந்த அளவுக்கு மோசமாக கவலைக்கிடமாக இருக்கு கோலிவுட் வட்டாரத்தில் அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாங்க. அவரை பற்றி நம்ம ஏன் பேசணும் இந்த வீடியோவில் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. பேசி தான் ஆகணும். லியோ படத்தோட சக்ஸஸ் மீட்ல அவர் வந்து சொல்றப்பாரு, என்னதான் கழுகுக்கு பசிச்சாலும் அது கீழே வந்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி சாரை சீண்டி பேசியிருப்பார். அன்னைக்கு அவர் பேசினது பேச்சுக்கு அவருக்கு பிடிச்சதுதான் ஏழரை சனி. இன்னைக்கு வரைக்கும் உடலை. ஒன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா லோகேஷ் கனகராஜ் அவரோட ப்ராஜெக்ட் வந்து ரஜினி சார் கூட டீமை பண்ணும்போது முதல் வேற அவர் பண்ணது ரத்னகுமாரை கழட்டி விட்டது தான். sun pictures மொதல் போடே போட்டது, உங்களுடைய பழைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் யாருமே உங்க கூட இருக்கக்கூடாது, ஃபர்ஸ்ட் கண்டிஷன். நீங்க ஒன்றும் வந்து அவங்கள நம்பிங்க இல்லை, உங்களுக்கு புதுசாக அசிஸ்டன்ட் டைரக்டர் எத்தனை பேர் வேணும்னு சொல்லுங்க, நாங்க இறக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கேரளாலேருந்து ஒரு ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா ஒரு டீமே இறக்கியிருக்காங்க இவருக்காக. பெசன்ட் நகர் பீச் கிட்ட தனியாக வந்து பார்த்தீங்கன்னா இவருக்குன்னு ஒரு ஆஃபீஸ் போட்டு அழகாக சொகுசாக வச்சு அவரை குளிப்பாட்டி ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க, படத்தை ரெடி பண்ணுங்கன்ற மாதிரி அவங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. சரி, ரத்னகுமாரோட நிலைமை என்னாச்சு? சரி, ரஜினி சாரை பேசினதுக்கு லோகேஷ் கனகராஜோட படம் நமக்கு கிடைக்கல, ஓகே. இவ்வளவு நாளா அவரை வச்சே மாவரசிக்கிட்டு அசிஸ்டன்ட் டைரக்டரா வாழ்ந்தாச்சு. இப்ப நம்ம அதை விட்டு விலகி வந்தாச்சு. இப்ப நம்ம ஒரு டைரக்டரா மாறி படம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகவா லாரன்ஸ் கிட்ட ஒரு கதை சொல்லியிருக்காரு. அது டெவலப் ஆகி வர நேரத்துல தான் இந்த மாதிரி அவர் பேச்சுக்கள் எல்லாம் அவர் அடிபட்டு பேரு கெட்டு போவே ராகவா லாரன்ஸ் என் தலைவரையே நீ அசிங்கப்படுத்திட்டு நான் வந்து உன் படத்துல நடிக்கணுமா அப்படின்ற மாதிரி அவரும் அந்த ப்ராஜெக்ட்ல இருந்து விலகிட்டாராம். அவருக்கு டைரக்டர் ஆக வேண்டிய அந்த கனவும் பாழா போச்சு. அதுக்கப்புறமேட்டா யார் யாருக்கிட்ட பெரிய பெரிய ஹீரோ கிட்ட அப்புறமேட்டா ஏதோ போய் பண்ணியிருக்காரு, எதுவுமே வேலைக்கு ஆகல. இப்ப அசிஸ்டன்ட் டைரக்டரா கூட யாருமே அவர் வந்து சேர்த்துக்க மாட்டாங்க. இப்ப கடைசியா எங்க போய் நின்றுருக்காருன்னா சர்தார், அதாவது கார்த்தி வச்சு படம் எடுத்த சர்தார் அந்த படம் எடுத்தாங்கல்ல, மித்ருனா மித்ரன் அந்த டைரக்டர், அவர்கிட்ட இப்ப பாத்தீங்கன்னா வெறும் அந்த படத்துக்கு சர்தாரோட செகண்ட் பார்ட் எடுக்கிறாங்க கார்த்தி வச்சு. அந்த படத்துக்கு வெறும் டைலாக் எழுதுற வேலையை மட்டும் இவர் கையில கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு அவர் நிலைமை வந்து மோசமா போயிருக்குன்னு பாருங்க. ஒரு டைரக்டர் ஆக வேண்டியவர் அசிஸ்டன்ட் டைரக்டரா வந்து லோகேஷ் கனகராஜ் கிட்ட ஒர்க் பண்ணவர் தலைவரை பத்தி தப்பா பேசின ஒரே காரணத்துக்காக இன்னைக்கு வந்து வெறும் டைலாக் எழுதுற நிலைமைக்கு வந்துட்டார். ஒரு பழமொழி ஒன்று இருக்கு, ரஜினியை தொட்ட நீ கெட்ட. அது வந்து இவரோட விஷயத்துல பார்த்தீங்கன்னாக்கா 100% உண்மையாக மாறி இருக்கு. கோலிவுட் என்னைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சாரை விட்டு கொடுத்ததே கிடையாது. நீங்க ஒன்ஸ் அவரை தொட்டீங்க, நீங்க இருக்கிற இடமே தெரியாம போயிடுங்க. இது வந்து மனோரமாவுக்கும் இது நடந்திருக்கு, சத்யராஜுக்கும் இது நடந்திருக்கு. எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் சரி, ரஜினி சாரை சீனிட்டீங்கன்னாக்கா உங்களை தூக்கி ஒரு ஓரமா வச்சிரும் கோலிவுட் இண்டஸ்ட்ரி. அதை நீங்க ஞாபகத்துல வச்சுக்கணும், யாரா இருந்தாலும் சரி. ஸோ இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.